எனக்கு இந்த ரம்யா என்ன பண்ணாலும் நடிக்கிற மாதிரியே இருக்கு. அதுவும் இல்லாம இந்த தலையானோடனே ஒரு ஆட்டிடியூட் ஒண்ணு பண்றாங்க பாத்தியா, அதெல்லாம் பார்க்கும்போது சுத்தமா பிடிக்கவே இல்லை. நீனும் அரை லேட்டா வந்தீங்க அப்படின்னா உங்களை எல்லாம் ஒன்னா உட்கார மாட்டேன், உட்கார வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இப்ப விஜே பார்வதி காலிலே விழுவுறாங்க. இப்ப கமருதீன்ட்ட பாத்தீங்கன்னா டே உட்கார்றா அப்படின்னு சொல்ல அவர் டென்ஷன் ஆயிட்டாப்ல. சும்மாவே தம்பி வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுவாப்ல. ஏ போடி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. தேர்ட் ப்ரோமோல அதுதான் நீங்க பாத்துருப்பீங்க. இந்த டாஸ்க் சுவாரஸ்யமா இருக்கோ இல்லையோ, வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பிரச்சனை நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு என்னமோ இதுவே வந்து ஒரு டாஸ்க்குக்காக அதை திருடுறதுக்காக பண்றாங்களோ அப்படின்ற டவுட்டுமே எனக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்க கருத்துக்கள்லாம் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஹைப் இருக்கவங்க ஹைப்பை தட்டி விடுங்க. உங்களோட சப்போர்ட்டுகள் இருந்தா மட்டும்தான் அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் போட முடியும். ஏன்னா மழை பெய்யுது, திடீர்னு கரண்ட் இருக்க மாதிரி மாட்டேங்குது. ஜென்ரேட்டர் வச்சு போட்டாலும் பாத்தீங்கன்னா யூபிஎஸ்ல வந்து எவ்வளவு கரண்ட் இருக்கோ அதை வச்சுதான் வந்து வீடியோ பண்ண முடியுது. அது நிறைய வீடியோ கொடுக்க முடியல அப்படின்னு உடல்நிலை வேற வந்து ரொம்ப உபாயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருந்துச்சு. தொண்டையும் சரியில்லை. எவ்வளவு பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அந்த இவர் பண்ணுவார்ல கொக்கி குமார், ஏ தொண்டையில ஆப்ரேஷன் காசு கொடு அப்படின்ற மாதிரிதான் வாய்ஸ் இருக்கு அப்படின்னு ஏன் வீடியோ பண்றேன் அப்படின்னா உங்களோட சப்போர்ட்னாலதான். லட்சக்கணக்கில் வியூஸ்கள் போகுது, சில்லற கணக்குல வியூஸ்கள் போகுது. சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இந்த தேர்ட் ப்ரோமோல பொறுத்தவரை என்ன அப்படின்னா, இப்போ செகண்ட் ப்ரோமோ நீங்க பாத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து குழப்பி இருக்கும். என்ன பிரச்சனை, எதுக்கு திவ்யா கத்துது, எதுக்கு பார்வதி பேசுறாங்க, எதுக்கு இவர் வராரு அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். லீடு என்னமோ பாத்தீங்கன்னா இந்த தேர்ட் ப்ரோமோட லீட் தான் வந்து செகண்ட் ப்ரோமோட லீட் அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்குது, அதை வந்து வீட்டு தலையா வந்து பாத்தீங்கன்னா ரம்யா அவர்கள் அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதாவது நான் அப்பவே சொன்னேன்ல, நான் சொன்னதுதான் கரெக்ட் அப்படிங்கிறது வந்து பார்வதியோட வந்து கிரெடிட்டா இருக்கு. எப்போதும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அது கரெக்டா கடைசியில முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க சொல்லதான் செய்வாங்க. பார்வதியை பொறுத்தவரை இந்த இடத்துல கரெக்டுன்னு தான் சொல்லணும். அம்மா நீ தாம்மா இப்போ சொன்ன, கொஞ்சம் உட்காருமா, நான் இந்த வீட்டு தலையா பேசிட்டு இருக்கேம்மா. தலைன்னு சொல்லவும் நம்மளுக்கே கடுப்பா இருக்கு, தலையா பேசிக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க பிளான் பண்ணி தான் இவங்க தலையாக வச்சது. உடனே கமருதீன் வந்து எந்திரிச்சு, அதாவது ஒரு நார்மலா தான் பேச வர மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஏய் உட்காரு உட்காரு அப்படின்ற ஒரு டோன்ல தான் நம்மளுக்கு இருக்கு இங்க வந்து பார்க்கும்போது. அப்படி இருக்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து யாரை சொன்னாலும் இரிட்டேட் தான். இப்ப திவ்யாவா இருக்கட்டும், யாரவனே இப்படி இப்படி உட்காரு அப்படின்னு சொன்னா கடுப்பு தான் ஆகும். இவங்க வந்து இப்படி பண்ணல, ஏய் உட்காரு, அவங்க ஆட்டிடியூடோட தான் சொன்னாங்க. உடனே கமருதீனுக்கு வந்து கண்டிப்பா டென்ஷன் தான் ஆகும். டென்ஷன் ஆயிட்டு என்ன அப்படிலாம் நீ சொல்லிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கதான் வந்து பிரச்சனைகள் வந்து இதாகுது. போடான்ற வார்த்தையை வந்து இவர் இங்கதான் வந்து விடுறாங்க. டேய் போடா அப்படிங்கிறாங்க. உடனே ஏ போடி அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் வந்து ரொம்பவே பெருசாகுது. அது ஒரு டிராமாவா கிரியேட் ஆகுது வீட்டுக்குள்ள. பாத்தீங்கன்னா ரம்யா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க.
அழுதுட்டு பாத்தீங்கன்னா அம்மா என்னைய விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி காலிலே போயிட்டு தஞ்சம் அடைகிறாங்க. என்னைய பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் வந்து இந்த வாரம் சப்போஸ் அவங்க கேப்டனா மட்டும் ஆள அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த வாரம் வெளியில போக வேண்டியது. பவித்ரா போன சீசன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ வீட்டுக்குள்ள அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு ஏதோ லைட்டா பேசுன மாதிரி கூட தெரிஞ்சு ஒரு சில டாஸ்க் வந்து நல்லா பண்ணாங்க. ஆனா இவங்களை பொறுத்தளவு டாஸ்க் அந்த அளவு விளையாடுறாங்களான்னு கேட்டா ஒன்றும் கிடையாது, ஜீரோ தான். வீட்டுக்குள்ள இருக்காங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஆனா வாரம் வாரம் பாத்தீங்கன்னா விஜய் சேது சொல்றாரு, போன வாரம் பண்ணீங்க, இந்த வாரம் வந்து பத்தல, இன்னும் நிறைய பண்ணணும். எதுக்குங்க சார் நீங்க மத்த யாருக்கு வேணா சொல்ல வேண்டியதானே? எ வீட்டுக்குள்ள எவ்வளோ பேர் வந்து நல்லா விளையாடாம இருக்காங்க, அவனுங்களெல்லாம் விட்டுட்டு ரம்யா மட்டும் காப்பாத்தும் போது மட்டும் இந்த வார்த்தையை வந்து அவர் சொல்றாரு. அதாவது ரம்யா நீங்க கொஞ்சம் எட்ஜில் இருக்கீங்க பாத்துக்கோங்க, ரம்யா பத்தல இன்னும் கொஞ்சம் விளையாடுங்க. அதுவும் இல்லாம டாஸ்க்ல வந்து பிரஜன் உங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டு செல்லாது ரம்யாக்கு தான் அப்படின்னு. என்ன இது எல்லாம், என்னடா எதுக்குடா காப்பாத்துறீங்க வந்து ரம்யாவை அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த டிராமா வந்து இன்னும் ஒரு வாரம் சேர்த்து நம்ம பாக்குற மாதிரி தான் இருக்கு. தெரியல, ஃபைனல் வரைக்கும் கூட கூட்டு போவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் எல்லாம் உங்களுக்கு ஓகேவா படுதா? ரம்யா அண்ட் பார்வதி இந்த கமருதி இந்த சண்டையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.